ஒரு நாலு நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நம்ம காட்டு பக்கத்து வந்திருக்கேன். ஏன்னா உடம்பு ஒன்றும் சரியில்லை, ஒன்றுமே முடியல அப்படிங்கிறதுனால சுத்தமாக படுத்துட்டேன் படுத்துட்டேன் இந்த கீரையெல்லாம் அவ்வளோதான், எல்லாம் பில்லு மண்டிடுச்சு. இந்த இது காடு சுத்தமாக பில்லு மண்டிடுச்சு. நான் என்னென்ன எப்படி இருக்குன்னு தெரில. அந்த அங்கிட்டலாம் வந்து பச்சையெல்லாம் வெறும் பூச்சி அடிச்சிருச்சு. அந்த கீரை அரைக்கீரை அவ்வளோதான். அவுத்திக்கீரை ஒன்று ரெண்டு பாவம் இந்த அவங்க ரெண்டு வயசான கிழவி ரெண்டாக அறுத்து கொடுத்துருக்காங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, ஏதோ வந்த வரலாம் ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபாய்க்கு விற்காதா? அஞ்சு ரூபா ஆறு ரூபான்னா அஞ்சாயிரம் ஆறாயிரம் இல்லை, முந்தி மிஞ்சி போனால் இரநூறு முந்நூறுரூவாய்க்கு தான் விற்றுருக்கேன். அவ்வளோதான். இந்த நேரத்தில் அறுத்து கொடுத்தா அவ்வளோதான் கொடுப்பாங்க. ஒரு முந்நூறுரூவா அதிகபட்சம் போனால் இந்த கீரை அறுத்து கொடுத்தா நானூறுரூவா, மொத்தத்துக்கு இல்லாட்டி ஐநூறுரூவானா அவங்க ரெண்டு பேர்த்து கூலிக்கு தான் சரியாக இருக்கும். ஏன்னா அதுதான் என் பொழப்பு அப்படி தான் ஓடுது. அப்படியே ஃப்ரண்ட் கேமராவில் ரியர் கேமரா திருப்புறேன் பாருங்கள். ஏன்னா ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்திருக்கேன், என்னால் இதாக பேச முடியாது. பா பார்ப்போம், அப்படியே ரியர் கேமரா திருப்புறேன். என்னடா இப்படியே பேசிக்கிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு நாலு நாள் நான் வயலுக்கு இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ தான். அந்த வீடியோ பார்த்துட்டு அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ பார்க்கலாம். நாலு நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்துக்கும்போது நம்ம கடைசியாக வந்து இந்த மழை பெய்கிற அன்னைக்கு மருந்து அடிச்சுட்டு போயிருந்தோம். அது சரியாக கேட்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அடுத்தடுத்து செடி ரொம்ப இதாகி போச்சு. ஆனால் வந்து செ செடி வந்து அரும்பு நல்லா பூக்குது. நம்ம உரமும் வச்சோம், உரமும் வச்சு தான். ஏன்னா இந்த ஸ்டேஜில் அதிகம் யாரும் உரம் வைக்கிறாங்களா இல்லையான்னு தெரில, கேந்தி வச்சுருக்கவங்களுக்கு தான் தெரியும். அவர் அந்த பூவெல்லாம் எப்படி ஆகி போச்சுன்னு பார்த்தீங்களா? இந்த ஒரு காட்டுறேன் பாருங்கள். மழைக்கு தொடர்ந்து திருச்சியில் மழை மாதிரி இப்போ நம்ம உரம் கூட இந்த இதுக்குள்ளேயும் போக முடியாமல் அவங்க ரெண்டு பேர்த்தையும் வர சொல்லி எப்படி பூ எடுக்க போகிறீங்களோ அதே மாதிரி க சாக்கில் கட்டிகிட்டே உள்ளே போய் உரத்தை போடுங்க அப்படின்னு சொன்னேன். அப்படியே வா செடி செடிக்கு போடாதீங்க, வானிலை போடுங்க, அது இழுத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பூ இவ்வளோ தான் பெருத்துச்சு. இதுக்கு மேலே அதான் சைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சைஸ் தான் பெருக்குது. இதுக்கு மேலே பெருசாக இருந்தால் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இது இது வந்து முன்னாடியே நம்ம சின்ன பூவாக இருந்திருக்கும். இப்போ இதுதான் பெரிய பூவே இருக்குது. இப்போ இந்த பூ வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப விலை கம்மியாக போகும், இதாக இருக்கும். ஆனால் அதிகம் எடுக்கவும் மாட்டேங்கிறாங்க இந்த ரகம் கேந்தி. இது என்ன ரகம்னா பந்து ரகம். பந்து ரகத்தை யாருமே ஊண்டாதீங்க. பந்து ரகம் வந்து அதிகம் போக மாட்டேங்குது, விலைக்கும் விற்க முடியலை, ரெண்டாவது விற்க மாட்டேங்குது பந்து ரகம் கேந்தியை வச்சு ஊண்டிங்கன்னா அப்படின்னா. இது எதுக்காக வாங்குறாங்கன்னா, இப்போ திருச்சி மாவட்டத்தை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா கேந்தி பூவை சொல்கிறேன், இது இறந்தவங்களுக்கு மாலை கட்டி போடுறதுக்கு தான் இந்த கேந்தி பூவை வாங்குறாங்க. இதே திருச்சியை தவிர வெளியில் நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா கோயிலுக்கே இந்த பூவை கட்டி தான் போடுறாங்க. அது வந்து அந்த இந்த மாதிரி இந்த மாதிரி ரகத்தெல்லாம் ஈஸியாக எடுத்துகிட்டு போடுறாங்க நம்ம கோயிலுக்கு பூ கட்டுற மாலை கட்டலாம். ஆனால் திருச்சியில் மட்டும்தான் இது விலை போக மாட்டேங்குது. மித்த ஏரியா ஃபுல்லாக விலை போகுது. நானுமே ஒரு சில காணொலியெல்லாம் பார்த்துருக்கேன். ஏன்னா கேந்தி பூ வச்சுருக்க நிறைய பேர் இன்னும் போட்டிருக்காங்களா, அவங்களோட காணொலியெல்லாம் நானும் பார்த்துருக்கேன். ஆனால் திருச்சியில் மட்டும்தான் அந்த மாதிரி இது போக மாட்டேங்குது. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா இன்றைக்கி இந்த பூ எடுத்து இன்றைக்கி இந்த பூ எடுக்கணும். ஏன்னா நிறையா பூ வீணாக போச்சு. நிறையா பூ பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி வீணாக போச்சுங்க பாருங்கள். இந்த மாதிரி நிறையா வீணாக போச்சு. இந்த மழைக்கெல்லாம் இந்த மாதிரி தான் போயிடும்.
இந்த மாதிரி நிறையா வீணாக போச்சு. கீழேயும் நிறையா கிடக்குது, உள்ளேயும் நிறையா கிடக்குது. அதனால் இன்றைக்கி அவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து பூ எடுக்க சொல்லணும். எங்கே வேலைக்கு வர்றாங்க, நம்ம காசும் நம்ம வந்தாலும் கொஞ்சம் பாக்கி போட்டு கொடுத்தாலும் ஆளுங்க வர்றது கஷ்டமாக இருக்குது. எனக்கு வருமானம் இருந்துச்சுன்னா நான் கொடுக்க முடியல. இந்த வீடியோ பார்த்துருக்க இந்த வீடியோ பார்த்து கூட ஏதோ காசு வந்துச்சு அப்படின்னா கூட அதை கூட எடுத்து கொடுக்கலாம்னு பார்த்தா இதுக்கு ஒன்றும் வர மாட்டாங்க. வரும் செடி போயிடுச்சு. இனிமேல் இந்த ரகத்தை யாராவது நீங்கள் வா கேந்தி உண்டணும்னு நினச்சி உண்டுனீங்க அப்படின்னா இந்த ரகத்தை உண்டாதீங்க. நான் ஊண்டி விட்டு முழிக்கிறது போதும். இந்த ரகத்தை வாங்கி ஊண்டாதீங்க. நீங்கள் திருச்சி ஏரியாக்குள்ளே திருச்சிக்குள்ளே பூ அனுப்புனீங்கன்னா இந்த மாதிரி ரகத்தை அனுப்ப வேண்டாம். வேறு ரகம்லாம் நிறையா இருக்குது, அதில் எடுத்து அனுப்புங்க. நானும் இந்த கேந்தி பூ நானும் தான் கேந்தி பூ முத முதல்ல வச்சுக்கலான்னு வச்சேன். நான் மட்டும் நான் ரெகுலராலாம் அதெல்லாம் வைக்கிறதில்ல. இது நான் முத முதல்ல கேந்தியே இப்போ தான் வச்சேன். வைக்கும் போது தான் தெரியுது இந்த லட்சம் நம்ம லட்சணம் எப்படி கிடக்குன்ட்டு. நான் பதியம் வரையெல்லாம் நல்லா வாங்கி வச்சுட்டேன். செடியும் கொண்டு வந்தாச்சு, பூவும் போயிடுச்சு. அங்கே ஒருத்தர் வாங்க ஆள் இல்லை இந்த பூவை. அந்த மாதிரி ஆகிப்போச்சு என் நிலமை. உங்களுக்கு வீடியோ குவாலிட்டிலாம் குவாலிட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால நல்லா குவாலிட்டியாகவே வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அங்கிட்டு போய் பார்ப்போம். ஏன்னா நாலஞ்சு நாளாக நம்ம வரலங்கும் போது இந்த கீரைலாம் அவ்வளோதான் காலி, ஒன்றும் இது இல்லை. அதனால் இதை கீரையை பார்க்குறது இனிமேல் வேஸ்ட்டு. வெயில் இப்போ தான் ரெண்டு நாளாக திருச்சியில் சூரிய பகவான் கண்ணு திறக்கிறாரு. இதெல்லாம் தூங்க போயிருந்தார், லீவ் விட்டு போயிருந்தார். அங்கே இந்த பச்சை பூரா அங்கே வீணாக போச்சு. இங்கே எப்படி இருக்குது பார்க்கலான்ட்டு தான் வந்தேன். பூவெல்லாம் இப்போ பத்தடி ரொம்ப இருக்குது. அதே போல் இங்கிட்டு இங்கிட்டு வீணாக போச்சு பாருங்க. ஒன்றுக்கு இல்லை. நாலு அஞ்சு நாளாக மழை பெஞ்சு உடம்பு சரியாமல் போச்சுன்னா அவ்வளோதான். தெரியுதா? பக்கத்தில் பாருங்க, அது எல்லாம் போச்சு, அவ்வளோதான். இது அவ்வளோதான், ஒன்றுக்கு ஆகாது. ஃபுல்லாகவே போயிடுச்சு. இதுவும் போயிடுச்சு, இதுவும் போயிடுச்சு. நான் அங்கிட்டு பார்ப்போம். நேற்று அறுத்தாங்க. நேற்று ஒரு ஐம்பது கிட்ட இருக்க சொன்னேன். எனக்கு கட்டு உழுவில் பச்சை நிறையா கொஞ்சம் வீணாக போச்சு. வீணாக போனதெல்லாம் என்ன செட்டுனாங்க. அறுத்தங்கிட்டு இருந்த அந்த மேட்டில் போடுங்கன்னு சொன்னேன். போட்டேன்னாங்க. தரீங்க, இங்கேயே கிடக்குது பாருங்கள், எவ்வளோ கிடக்குது பாருங்கள். என்ன வெட்டி வேறு இருந்தாங்கன்னு வச்சு போட்டிருக்காங்க, வெட்டி போட்டிருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாது. எனக்கு இந்த கிளவி ரெண்டையும் வச்சா வேறு ஆள் நம்மக்கிட்ட வரமாட்டேங்கிறாங்க.
இதெல்லாம் வீணாக போச்சுங்க, நிறையா வீணாக போயிடுச்சு. போ பா, ஏன்டா இப்போ வந்தோம்னு ஒரு வீட்லேயே படுத்துருந்துக்கலாமா நாலு நாளைக்கு. எல்லாம் சுத்தமாக இப்போ இப்போ எல்லாம் சுத்தமாக சக்க ச கரு கருவாக கருவி இருக்கும். நான் இங்கே கிடக்குது பாருங்க, போட்டு வச்சுருக்காங்க அள்ளியெல்லாம் உருட்டி. என்ன இதெல்லாம் அந்த பூச்சி எவ்வளவு தான் சாவடிச்சாலும் அந்த பூச்சி சாக மாட்டாங்க. வேதனையாக இருக்குது. என்ன கொடுமை கொடுமை. நான் என்ன பாவம் பண்ணிக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி அனுமதின்னு தெரியல. ஃபுல்லாகவே இது மாதிரி ஆகிப்போச்சு. என்ன பண்ணுறதுனே புரியல. அவங்க அப்போ இந்த ரெண்டு கிழவி சொன்னாங்க என்கிட்ட, உடம்பு சரியாகிறதுக்கு முன்னாடி மழை ஒரு வாரமாக அடிச்சது, அப்போ அறுக்க சொன்னாங்க. அப்போ நம்ம பூ எடுத்தோம்னா மழை டக்குன்னு வர்றதுக்குள்ளே பூ எடுத்து போடலான்னு சொல்லி எடுத்தோம். அதனால் இதை அறுக்க முடியாமல் போச்சு. இப்போ இது மாட்டிக்கிச்சு போச்சு. இப்போ அப்போ ஒருத்தனாலும் ஒரு ஆறு ரூபா ஏழு ரூபாய்க்கு விற்றுருக்கோம் கட்டு. இப்போ இதெல்லாம் கொண்டு அறுத்து தான் தூக்கி எறியணும். வந்தோடனே அவங்களுக்கு முதல் இதை அறுத்து இந்த அங்கே கொஞ்சம் பார்த்தேன், அவங்க காமிக்கிறேன் வாங்க. அதை கொஞ்சம் அறுக்க சொன்னேன் இன்றைக்கி. கொஞ்சம் ஏதோ பாதி பாதியை கழிச்சு விட்டு கொண்டு போயிடலாம், அதுவும் இந்த கேந்தி பூ கொண்டு போகலான்னு இன்றைக்கி ஒரு ஐடியாவில் இருக்கேன். ரெண்டையுமே இன்றைக்கி கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா நம்ம ஆனால் இன்னமும் நமக்கு உடம்பு கொஞ்சம் ரெக்கவரி ஆகலை முழுமையாக. மேலும் இந்த இருக்க கையில் இருக்க கையில் காசை கிடைக்காது. இது வந்து துணூண்டு தான் துளுண்டு தான் இருக்குது. செவந்தி பூ சைஸ் தான் பூ இருக்குது. இதை வச்சு ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு கொண்டு போய் போடணும், அவ்வளோதான். ஏன்னா இதுக்கும் அவ்வளோதான். என்ன பண்ணுறதுன்னு புரியல எனக்கு. ஏன்னா என்ன பேசுகிறதுனே புரியல, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. ஆனால் அங்கேயும் பச்சை அது மாதிரி போயிடுச்சு, இங்கேயும் அந்த மாதிரி போயிடுச்சு. இந்த அங்கேயும் அது அன்றைக்கி இதையாவது கொஞ்சம் அறுத்துக்கிட்டு பாதி பாதி தேர்த்துப்பலாம். ஆனால் இதெல்லாம் நம்ம இங்கே பார்த்ததெல்லாம் தேற்ற முடியாது, அவ்வளோதான். பூவை எதாவது இருக்க தேர்த்திட்டு ஏதோ விற்றா காசு விற்கட்டும் அப்படின்ட்டு போக வேண்டியது. ஏன்னா இங்கே கிடந்து வீணாக போகிறதுக்கு அங்கே போ கொண்டு போனதுக்கு ஏதோ கை செலவுக்கு ஆகிற மாதிரி ஆகிட்டு போகணும். என் பொழப்பு வாழ்க்கையே அப்படி தானே போகுது. சரி, ஒரு வேலை செய்கிற ஆளுங்களுக்கு கூட கூலி கூலி கொடுக்க முடியாத அளவுக்கு போகுது நம்ம நிலமை. ஓ, என் நிலமை தான் எப்படி இருக்கா? இல்லை ஒவ்வொரு விவசாயம்லாம் பார்த்தா எனக்கு இத்தனை லட்சம் கிடச்சிது அத்தனை லட்சம் கிடச்சிது. நமக்கு இப்போ நம்ம பண்ணுற சாவடி பூரா எல்லாம் அழியுதை தவிர ஒன்றும் கிடையாது. இந்த பாருங்க, இந்த கீரை போட்டேன், சரி அதான் வரலன்னு சொல்லிட்டு அடுத்து உழவு ஓட்டினேன், அதுவும் காலி. அடுத்து உழவு ஓட்டினேன், உழவு ஓட்டி போட்டேன், மறுபடியும் மழை வந்துருச்சு. வரவுக்கும் செலவுக்கும் அதுக்கும் மேலே செலவு இருக்குது. சரி, அவ்வளோதாங்க. வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மட்டும் சொல்லுங்கள்.